அப்பா முருகா சரணம். நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் மனநிறந்த மகிழ்ச்சியும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கின்னு நம்ம இந்த பதிவினை தொடங்கிக்கலாம் வாங்க. இன்னையோடைய வீடியோ பதிவில் நவராத்திரி பற்றின தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். லைக் பண்ண மறந்துடாதீங்க. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ப்ளீஸ். பெண் தெய்வங்களை போற்றும் உன்னதமான பண்டிகை தான் இந்த நவராத்திரி விழா. இந்த நாளில் அனைத்து தெய்வங்களுடைய சக்தி பராசக்திக்குள் ஐக்கியமாகும். பராசக்தி தவம் செய்து அசுரரிடம் போரிட்டு வெற்றி பெற்ற இந்த காலத்தில் அம்பிகையை வீட்டுக்கு அழைத்து வழிபட்டால் வேண்டிய வரங்களை பெறலாம். அந்த அம்பிகையை பல்வேறு ரூபங்களில் வழிபடும் இந்த ஒன்பது நாள் இரவுக்கு நவராத்திரி என்று சொல்லப்படும். மகிஷாசுரன் என்ற அசுரன் தனக்கு ஒரு பெண் தவிர மரணம் நிகழக்கூடாது என்று வரம் பெற்றான். அம்பிகையும் அசுரனை போரிட்டு வெற்றி பெற்ற நாள் தான் இந்த நவராத்திரி என்று சொல்லப்படும். அதன் இறுதி நாள் தான் விஜயதசமியாக கொண்டாடப்படுகிறது. கொலு வைக்கக்கூடிய நாள் நேரம் இப்போ பார்க்கலாம். அக்டோபர் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாள் ஆரம்பிச்சுக்கலாம். பன்னெண்டாம் தேதி சனிக்கிழமை வரைக்கும் இருக்குது. நம்ம மூ மூணாம் தேதி பார்த்திங்கன்னா அன்றைக்கி பிரதமர் தேதி இருக்கிறதுனால சில பேர் பிரதம தேதியில் ஆரம்பிக்க மாட்டாங்க. அமாவாசை அன்று ஆரம்பிச்சுக்கலாம். ரெண்டாம் தேதியை நம்ம படி வச்சு பூஜை பண்ணிக்கலாம்.
பூஜை பண்ணி
அமாவாசை இரவு சூரிய கிரகணம் இருப்பதனால நம்ம மூணாம் தேதி ஆரம்பிச்சுக்கிறது மிகவும் சிறப்பு. மூணாம் தேதி காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, அதுக்கடுத்து பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை நல்லாயிருக்கு. முதல் நாள் நவராத்திரி பூஜை அந்த டைமில் நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். கொலு வைக்கிறவங்க வருஷந்தோறும் வச்சு வழிபாடு செஞ்சால் மட்டும்தான் கொலு வச்சு பூஜை பண்ணணும். வருஷம் வருஷம் வைக்க முடியாதவங்க படங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். கொலு வைக்க முடியாதவங்க கலசம் வைத்து கூட வழிபாடு செய்யலாம். அப்படியே இல்லை நம்ம அதுவும் முடியலன்ற பட்சத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அகண்ட தீபம் ஏற்றி வச்சு கூட நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். கொலு வைக்கிறவங்க பார்த்திங்கன்னா வடக்கு திசை இல்லைன்னா கிழக்கு திசை பார்த்த மாதிரி கொலு வைக்கணும். மூணு படியிலிருந்து ஆரம்பித்து அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று படிகள் வரைக்கும் வைக்கலாம். அவங்க அவங்க சௌகரியத்தை பொறுத்து நம்ம வச்சு வழிபடலாம். ஒன்பது படி வச்சு வழிபாடு செஞ்சால் மிகவும் சிறப்பு. நவராத்திரி கொலு வைக்கிறதுக்காக நம்ம முடிஞ்ச அளவுக்கு மண் பொம்மைகள் வாங்கி வந்து வைக்கிறது தான் மிகவும் விசேஷமாக இருக்கும். கொலு வச்ச பிறகு நம்ம காலையில் மாலையில் தவறாமல் பூஜை செய்யணும். பூக்களாலையும் குங்குமத்தாலையும் நம்ம அர்ச்சனை செய்யணும். இரண்டு வேளையிலும் நைவேத்தியம் வச்சு நம்ம அம்மன் மந்திரங்களை சொல்லி வழிபாடும் செய்யலாம். அபிராமி அந்தாதி படிக்கலாம். லலிதா சகஸ்ர நாமம் பாராயணம் பண்ணலாம். அந்த ஒன்பது நாட்களிலும் வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது மிகவும் சிறப்பானது. நவராத்திரி இந்த ஒன்பது நாளில் முதல் மூன்று நாளும் துர்க்கை வடிவமாகவும், அடுத்த மூணு நாளில் மகாலட்சுமி வடிவமாகவும், கடைசி மூணு நாட்கள் சரஸ்வதி தேவி வடிவமாகவும் கொண்டாடப்படுகிறது.
எல்லாருக்குமே நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.